இனி தம்முடைய ரதத்தின் அவசியம் தேவையில்லை. நான் நிலத்தில் நின்றே யுத்தம் புரிவேன். தாம் உதிர்த்த வார்த்தைகள் அனைத்திற்கும் யுத்தம் முடிந்த பிறகு நான் பதிலளிப்பேன்.
ரதத்தை தியாகம் செய்ய வேண்டாம் கர்ணா. ரதம் விட்டு நிலம் இறங்கிய வீரனோடு நான் போர் புரிய மாட்டேன்.
எனில் நீயும் நிலமிறங்கு.
வேண்டாம் பார்த்தா, கர்ணன் தன் ரதத்தை தியாகம் செய்தார். அதாவது அவர் சரணாகதியை ஸ்வீகரித்தார் என்று அர்த்தம். இனி அவர் யுத்தம் புரியும் திறனற்றவராவார். இனியும் அவரோடு துவந்தம் புரிவது வீணான செயல்.
ரதம் ஏறுங்கள் அங்கதேச அரசே. தாம் பூமியில் நிற்கும் வரை நான் தம்முடன் போர் புரியேன்.
கர்ணா, ரதத்தை விட்டு ஏன் இறங்கினாய்?
உன்னுடைய மித்திரன் சரணாகதியை ஸ்வீகரித்தார்.
தமது நாவை அடக்குங்கள். நான் சரணாகதியை ஸ்வீகரித்து நிலமிறங்கவில்லை. தமது அவதூறு வார்த்தைகளை கேட்டே நான் ரதத்தை துறந்தேன்.
தயவு செய்து விரைந்து ரதத்தில் ஏறு. உன் இதயத்தில் தக்ஷகனை வேண்டு அர்ஜுனனை வதைத்துக் காட்டு.
காந்தார அரசே!
கர்ணா, மித்திரன் ஆணையை ஏற்று காரியம் புரிவது.